பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத அன்னையின் புகழ்.
குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர். எல்லோ
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். புதிய தலைமுறையில் நேற்று வெளியான கருத்து கணிப்பு நாடு முழுவதும், ஐ மீன் தமிழ்நாடு முழுவதும் பெரிய பேசுபொருளாலாம் கிடையாது, பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்குது. யாரை வீழ்த்துவதற்கு இந்த கருத்து கணிப்பு, யாரை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு இந்த கருத்து கணிப்பு, யாரை ஏமாற்றுவதற்கு இந்த கருத்து கணிப்பு என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் கருத்து கணிப்பு என்பது ஆளும் அரசாங்கத்திற்கு ஆதரவாகத்தான் சில முடிவுகள் எல்லாமே வெளியிடப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது திமுக தான் முதலிடத்துல வரும். குறிப்பிட்டு சொல்லப்போனால் இருபத்தைந்துலேருந்து ஒரு இருபத்தி எட்டு தொகுதியில் வந்து திமுக வென்றுவிடும் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய கருத்து கணிப்பில் சொல்லிட்டாங்க. இரண்டாவது இடத்துல யார் வருவாங்கன்னு சொல்லி பார்த்தா உண்மையாகவே அந்த இடத்திற்கு வரக்கூடிய ஒரு தகுதியும் ஒரு கட்டமைப்பும் ஒரு அரசியலும் செய்து கொண்டு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் கிடையாது, இல்லை அந்த இடத்துல இது நாள் வரைக்கும் இருந்துட்டு வந்த அதிமுகவும் கிடையாது. அந்த இடத்துல யார் வந்து கால் பதிக்கிறாங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி பதினெட்டு சதவீதம் வாக்குகள் வாங்கி இந்த தேர்தலோட அவர்கள் ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்று அவங்க இரண்டாவது இடத்துக்கு வந்துடுவாங்க. அப்போ மூன்றாவது இடத்துல யார் இருப்பாங்கன்னா, மூன்றாவது இடத்துல அவங்கள விட ஒரு சதவீதம் பதினேழு சதவீதம் வாங்கி அதிமுக இருக்குது. அதற்கு கீழே நான்காவது இடத்துல ஏழு புள்ளி ரெண்டு ஏழு சதவீதம் வாங்கி நாம் தமிழர் கட்சி இருக்குதுன்னு ஒரு கருத்து கணிப்பை புதிய தலைமுறை வெளியிடுது. பொதுவாக நம்ம கருத்து கணிப்புனாவே நம்புறது கிடையாது. கருத்து கணிப்பு எல்லாமே கருத்து திணிப்புன்னு தான் நம்ம ஒரே வார்த்தையில் சொல்லி கடந்து போகிறது. ஏன்னா மக்களுடைய என்ன ஓட்டம் என்ன, அது தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் எப்படின்னு நமக்கு தெரிய வரும். அதற்கு முன்னாடி எடுக்கக்கூடியது எல்லாமே வந்து ஒரு வெற்று பேச்சு தான். சொல்லப்போனால் பணத்தை கொடுத்து மக்களுடைய மனநிலையை மாற்றுவதற்கு இவர்களால் எடுக்கப்படுகிற ஒரு யுக்தின்னு வேணால் சொல்லலாமே தவிர இது உண்மையான மக்களுடைய மன ஓட்டம் கிடையாது. முதல் கேள்விக்கு நம்ம வந்துருவோம். யாரை வீழ்த்துவதற்கு இந்த கருத்து கணிப்பு? ரொம்ப ஆழமாக தேடி போக வேணாம், மேலோட்டமாக பார்த்தாவே தெரியும். இது நாம் தமிழர் எனும் கட்சியை வீழ்த்துவதற்காகவே இந்த கருத்து கணிப்பு தயார் செய்யப்பட்டு இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி இப்போதைக்கு ஏழு சதவீத வாக்கில் இருக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை சந்தித்தால் உறுதியாக பத்து சதவீதத்திற்கு மேலே வரும். அதாவது மக்களின் எண்ண ஓட்டத்தில் நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிக்கும், ஒரு வளர்ச்சியை பிடிக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தலைமையில் கூட்டணி அமையலாம், அமையாவும் இருக்கலாம். நாம் தமிழர் கட்சி ஆளுங்கட்சியாகவும் வரலாம், எதிர்கட்சியாகவும் வரலாம். ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்துவிடும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் திமுக அதிமுகவுக்கு மாற்று என்று பல வருடங்களாக போராடி கொண்டு வருவது யாருன்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சி. பாரதிய ஜனதா கட்சி இப்போதான் ஒரு ரெண்டு வருடத்திற்கு இடையில தான் அதிமுக திமுகவிற்கு மாற்று என்ற வகையிலும் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரும் என்கிற விதத்திலையும் தன்னோட கருத்துக்களை பதிவு செய்துட்டு வந்தாங்க. இப்போ முழுமையாக தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சியை பிடித்து விடுவோம் என்பது போல் அவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு மாறிக்கிட்டு வருது. ஆனால் பதினான்கு வருடமாக இதே கருத்துக்களை முன்வைத்து இவர்களுக்கு மாற்று என்று சொல்லி மாற்று அரசியலை விதைத்து இன்னைக்கு பல லட்சக்கணக்கான மக்களை திரட்டி இன்னைக்கு அரசியல் படுத்தி ஒரு மாபெரும் இயக்கமாக வளர்ந்து நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு இரண்டாவது இடத்திற்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுல பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப தெளிவாக இருக்குது.
இதில் இன்னொரு முக்கியமான ஒரு கருத்து என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை விட இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எந்த விதத்தில் அதிகமாக இருக்குது இந்த பதினெட்டு சதவீத வாக்கு வாங்குறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாரதிய ஜனதா கட்சியோட வாக்கு சதவீதங்கிறது வெறும் மூணு சதவீதம். மூணு சதவீதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த இடைப்பட்ட இரண்டரை ஆண்டு காலம், ஒரு மூணு ஆண்டு காலம் வைத்துக்கொண்டாலும் பதினைந்து சதவீதம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பாரதிய ஜனதா கட்சி இந்த தமிழ்நாட்டு மண்ணில் என்ன பண்ணிருச்சுன்னு கே கேட்டிங்கன்னா ஒன்றும் பண்ணலை. இந்த மூன்று ஆண்டுகளில் பாரதிய ஜனதா கட்சி உண்மையிலே நாம் தமிழர் கட்சியை விட மிக தீவிரமாக தமிழக அரசியல் களத்தில் போராடி இருக்குதான்னு கேட்டால் வரவே முடியாது. நாம் தமிழர் கட்சிக்கு பக்கத்தில் எந்த ஒரு கட்சியுமே நெருங்க முடியாது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் திமுகவோ அதிமுகவோ எந்த கட்சிகளும் நாம் தமிழர் கட்சிக்கு அருகில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில அவர்களுடைய போராட்டத்தின் வலிமையை எடுத்து பார்த்தோம்னா துளி அளவும் யாரும் நெருங்க முடியாது. அந்த அளவுக்கு பல நூற்றுக்கணக்கான போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து இருக்குது. அந்த ஐந்தாண்டு காலத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா குறைந்தது முன்னூறுக்கும் மேற்பட்ட போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக முன்னெடுத்து இருக்குது. மாதத்திற்கு ஐந்து போராட்டம், ஆறு போராட்டம் முழுவதுமே மக்கள் சார்ந்த போராட்டம், மக்கள் பிரச்சனைகளை முன்வைத்த போராட்டம், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நிர்வாக சீர்கேடு, அநீதிக்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது, இந்த மாதிரி எண்ணற்ற போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்திருக்குது. கொஞ்சம் பின்னாடி வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் இந்த இடைப்பட்ட மூன்று ஆண்டு காலத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி செய்திருக்குது. அப்போது உதாரணத்துக்கு சொல்லப்போனால் மக்களுடைய எண்ண ஓட்டமாகவே இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பல இடத்துல போராடி மக்களுடைய பார்வையை தன் பக்கம் நோக்கி இழுத்துருக்குது நாம் தமிழர் கட்சி. ஆனால் அந்த கட்சி வாக்கு சதவீதத்தில் துளி அளவு மாற்றமே இல்லாமல் அதே வாக்கு சதவீதத்தை கொடுத்துட்டு மக்களுடைய எந்த ஒரு எண்ண ஓட்டத்தையும் பிரதிபலிக்காத பாரதிய ஜனதா கட்சி எப்படி பதினைந்து சதவீத வாக்குகளை வாங்கி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் வந்துடும்? எதற்காக இந்த கருத்து கணிப்பு நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்காக இருக்கும் என்கிற விதத்தில் நமக்கு யோசிக்க தோணுதுன்னா, சமீப காலமாக பாரதிய ஜனதா கட்சி நேரடியாகவே நாம் தமிழர் கட்சிக்கு பல நெருக்கடிகள் கொடுக்குது. என்ஐஏ சோதனையாக இருக்கட்டும், இப்போ இன்று இன்று வரைக்கும் ஒரு தீர்வு எட்டப்படாத இந்த சின்னம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இன்னும் பல பிரச்சனைகள் பல நெருக்கடிகள் இந்த தேர்தலில் கொடுக்கும். அவங்க கொடுக்க செய்வாங்க, நம்ம அதை எதிர்க்க செய்வோம், இறுதியில் நாம தான் அதில் வெற்றியும் பெறுவோங்கிறது அது வேற கதை, அது வேற விவாதம், அதை விடுங்க, அதுக்குள்ளே போக வேணாம். ஆனால் இந்த மாதிரி தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை இவர்கள் ஒடுக்க வேண்டும் என்று பலவிதமான திட்டம் இன்னைக்கு வந்து போய்கிட்டு இருக்குது. அப்போது இந்த கருத்து கணிப்பின் மூலிமா மக்களுடைய எண்ண ஓட்டத்தை, அதாவது இந்த பெரும்பாலான நம்ம தமிழர்கள் என்கிற கோர்வையில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியோட இந்த வலிமையான வாக்கு வங்கியை இன்னைக்கு சிதைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி கருத்து கணிப்பின் மூலியமா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு போயிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் முட்டாளும் கிடையாது. திமுகவை நம்பியிருக்கலாம், அதிமுகவை நம்பியிருக்கலாம், ஆனால் இவர்களுக்கு மாற்று என்று சொல்லி வரக்கூடிய பாஜகவை ஒருபோதும் இந்த மக்கள் நம்ப போகிறதும் கிடையாது, நம்பவும் மாட்டாங்க. நீ பழனிக்கே பால்காவடி எடுத்தாலும் சரி நடக்க போவது கிடையாது, பதினெட்டு சதவீதம் வரப்போவது கிடையாது. ஒருவேளை பதினெட்டு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சி வருது அப்படின்னா அது மத்திய பிரதேசமாக இருக்கலாம், உத்தரப்பிரதேசமாக இருக்கலாம், வேற எந்த பிரதேசமாக வேணாலும் இருக்கலாம். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி பதினெட்டு சதவீதம் வரப்போவது கிடையாது. ரெண்டாவது ஒரு விடயம், யாரை திருப்திப்படுத்துவதற்கு இந்த தேர்தல் கருத்து கணிப்புன்னு பார்த்தா பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணியில் இணைவதற்கு பல கட்சிகள் இன்றைக்கி தயங்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் ஆளும் அரசாக இருக்கக்கூடிய திமுக தேர்தல் பங்கீடு, தொகுதிகள் ஒதுக்கீடு இந்த மாதிரி வேலைகளை தீவிரமாக போயிட்டு இருக்குது. அதிமுகங்கிற கட்சி கூட்டணிக்கு யார் வருவா இல்லை அப்படின்னா நம்மளே இறங்கிடலாமாங்கிற ஒரு முனைப்போடு அவங்களோட செயல் இருக்குது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தனித்து நிற்கிறோங்கிற பேரில் எல்லோரிடமுமே கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிற பேரில் ரொம்ப ஒரு கவலையான கவலைக்கிடமான நிலைமை நிலைமையில தான் இருக்குது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளை தன் பக்கம் நோக்கி இழுக்கணும்னா அந்த கருத்து கணிப்பு ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுது. அதாவது பதினெட்டு சதவீதம் மக்களுடைய ஆதரவை பெறும் அப்படின்னா, ஆறு நாடாளுமன்ற தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி பெறும் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய தயக்கத்தில் இருக்கக்கூடிய தேங்கி நிற்கக்கூடிய இந்த கட்சிகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி ஓடி வரும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் தேமுதிக வரலாம், பாமக வரலாம், மற்ற இயக்கங்கள் வரலாம். அப்போ இவர்கள் எல்லோரும் வந்துவிட்டால் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி பேசும் பொருளாக மாறும். அவர்கள் வாக்குகளை பிரிப்பாங்க, ஒரு பெரிய ஒரு சக்தியாக மாறும், மக்களுடைய எண்ண ஓட்டத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக இருக்குமோ என்கிற விதத்தில் இந்த கருத்து கணிப்பை பயன்படுத்தி இருக்கிறாங்க. மூன்றாவது ஒன்று, யாரை ஏமாத்துறதுக்கு அப்படின்னா இந்த தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய இந்த எட்டு கோடி மக்களோட காதலையும் பூ சுத்துவதற்கு தான் இந்த கருத்து கணிப்புங்கிறது தெள்ள தெளிவாக வெளியிடப்பட்டு இருக்குது. வேற ஒன்றும் இல்லை சொல்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த கருத்து கணிப்பு பலருக்கும் பார்த்த உடனே தோன்றது என்னன்னா, இது உண்மையிலே தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு தானா இல்லை உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசத்தில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பான்னு நமக்கு கேட்க தோணுது. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி எங்கெங்க இருக்குது? அதிமுகவை விட பாரதிய ஜனதா கட்சி மேலே வந்துடும் அப்படின்னா எதன் அடிப்படையில் சொல்கிறாங்க? அதிமுக வலுவிழந்து இருக்கலாம், அவங்களுக்குள்ள பிரச்சனைகளில் அந்த கட்சி வந்து குறைவான சட்டமன்ற உறுப்பினரை பெற்றிருக்கலாம், அதிகாரத்தில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்னைக்கும் எந்த தொகுதிக்கு போனாலும் எந்த வாக்குச்சாவடிக்கு போனாலும் அங்கே நூறு பேர் அதிமுகவுக்கு என்று தொண்டர்கள் இருக்கிறாங்க. அதை வந்து பாரதிய ஜனதா கட்சியால் ஒன்றும் பண்ண முடியாது. இது நம்ம அவங்கள வந்து மிகைப்படுத்தியும் பேசலை, இருக்கக்கூடிய உண்மையை சொல்கிறேன். நீங்கள் அந்த அளவுக்கு கிளை கட்டமைப்போடு இருக்கக்கூடிய அதிமுகங்கிற கட்சியை தாண்டி வந்து நீங்கள் பதினெட்டு சதவீதம் வாங்கிடுவீங்க அப்படின்னா அது எப்படி? இன்றைக்கி இதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி ஒரு நுட்பமான அரசியலை முன்னெடுக்குது. நேற்று பிரதமர் மோடி அவர்கள் வந்திருக்கும் பொழுது கூட எம்ஜிஆரை பற்றி பேசுகிறாங்க, ஜெயலலிதாவை பற்றி பேசுகிறாங்க. இங்கே பாரதிய ஜனதா கட்சி எந்த மாதிரியான அரசியலை முன்னெடுக்குதுன்னா, நாம் தமிழர் கட்சியை முழுவதுமாக அடக்கிவிடணும், அந்த கட்சியை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடணும், இது அவங்களோட முதல் குறிக்கோளாக இருக்குது. ரெண்டாவது இடத்துல திமுக வலிமையான கட்சியாக இருக்கணும், அப்போ தான் நம்ம எதிர்த்து போட்டிட்டு அவர்களுக்கு மேலே நம்ம வர முடியும்னு ஒரு திட்டத்தில் இருக்குது. மூன்றாவது, அதிமுக கட்சியை அழிக்க வேணாம், அந்த கட்சியை கரைப்பதற்கான வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்குது. அதனால தான் பிரதமர் மோடி அவர்கள் வரும்போது எம்ஜிஆரை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்க, ஜெயலலிதாவை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்க. இன்னும் அதிமுகவை வந்து ஒரு சாஃப்ட் கேரியர்லேயே அவங்க வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அதிமுகவை சேர்ந்தவர்கள் எல்லோரும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வருவதற்கான ஒரு முயற்சிகளை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்குது என்பது ஒரு மறைமுக ஒரு தகவல் தான். அப்போ இந்த மாதிரியான ஒரு நுட்பமான அரசியலை தமிழ்நாட்டுக்குள்ளே செலுத்தி எப்படியாவது நம்ம எதிர்கட்சியாக வரணும், ஆளும் கட்சியாக மாறணும், தமிழ்நாட்டில் அதிகாரத்தை பிடிக்கணும், இந்த நாட்டையே நாசம் பண்ணணுங்கிறதுல தெளிவாக இருக்குது. ஆனால் அதற்கெல்லாம் எல்லையில் எங்களுடைய ஐயனார், எங்களோட சொடலமாடி, எங்களோட கருப்பை, எங்களோட காளியம்மா, எங்களுடைய வெட்டுடையாள் காளி, எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய முன்னத்திரியர்கள், இவர்கள் கையில் வேலும் கம்போட நிற்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சி எல்லா எல்லையிலுமே நின்று கொண்டு தான் இருப்போம். நீங்கள் தலையீழாக நின்னாலும் சரி, என்னதான் கருத்து கணிப்பை வெளியிட்டாலும் சரி, மக்களுடைய எண்ண ஓட்டத்தில் நாங்கள் தான் இருக்கிறோம்னு சொல்லி திருப்பூரில் இருக்கக்கூடிய எல்லா வட மாநிலத்தவரையும் அழைத்திட்டு வந்து ஆயிரம் ஐநூறு கொடுத்து கூட்டத்தை கூட்டினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, தமிழ்நாட்டில் தாமரை என்பது மலரப்போவதும் கிடையாது. அது மலர்வது மிக மிக கடினம். இது முழுக்க முழுக்க திட்டமிட்ட கருத்து திணிப்பு தான். மக்களை ஏமாற்றுவதற்கும் மக்களுடைய எண்ண ஓட்டத்தை மாற்றுவதற்கும் அவர்களுடைய சுயலாபத்திற்காண்டி கூட்டணி அமைக்கணும், இங்கு வலுவான கட்சியாக நாங்கள் இருக்கிறோம் என்று பொய் பேசுவதற்காக தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த மாதிரி செயல்கள்லாம் ஈடுபட்டு இருக்குது. இன்னொரு உதாரணத்தை சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படத்தையும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தையும் காட்டி தான் பாரதிய ஜனதா கட்சி வாக்கு சேகரித்தது. ஐயா மோடி அவர்கள் புகைப்படத்தையோ அமித்ஷா அவர்களுடைய புகைப்படத்தையோ காட்ட முடியல. அந்த அளவுக்கு செல்வாக்கு இழந்து அந்த அளவுக்கு மக்களிடத்துல ஒரு நன்மதிப்பை பெறாத பாரதிய ஜனதா கட்சி எப்படி இந்த இரண்டு ஆண்டுகளில் பதினைந்து சதவீதம் அதிகமாக பெற முடியும்? அப்போ இது முழுக்க முழுக்க எப்படி தெரியுது? பாரதிய ஜனதா கட்சியை மட்டுமே மையப்படுத்தி எடுக்கப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு தான். அதற்குள்ளேயும் சில நுட்பமான அரசியல், யாரை வீழ்த்தணும், யாரை கரைக்கணும், யாரை எதிர்க்கணும் என்பது போல அவருடைய கருத்து கணிப்பை வடிவமைத்து அதை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. எங்களுடைய அண்ணன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவருடைய சிறப்புமிக்க வார்த்தையால் இதை வர்ணிக்கணும் அப்படின்னா வாய்ப்பு இல்லை பாஜக.